வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம் பேசுகிறேங்க. பைபாஸ் பக்கம் ஒரு பூமி பார்த்துட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கான வீடியோ. நம்ம பார்த்துருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்துடலாம். ஒரு கட் ரோடு பேஸ் இல்லைங்க, நல்லா சமசதுரமான பூமிங்க. தார் ரோடு பேஸில் நல்லா ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. பூமி பார்த்திங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் குடிமங்கலம் ஏரியா. குடிமங்கலத்தில் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு, இல்லை ஒரு கமர்ஷியலான பயன்பாட்டுக்கு ஏற்ற பூமிங்க. ஏன்னா ஒரு சின்ன பட்ஜெட்டில் இந்த மாதிரி பூமியை அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மிங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க, வந்து பாருங்கள். இதனோட ரேட்டுன்னு பார்த்தா மொத்தமாக நாற்பத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. நாற்பத்தி அஞ்சு சென்ட் சேர்ந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. முப்பத்தி ரெண்டு லட்சங்கிறது ஃபிக்ஸ்டு இல்லைங்க. வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கணுன்னா இந்த நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.